அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஒயின்சாப்பில் நமக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சிட்டானேயா இந்த மேட்ரு நம்ம சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை காரி துப்பிடுவாங்க வாயே திறக்கக்கூடாது ஆமாம் சங்கத்துக்கு போனோமா சைலண்ட்டாக ரிட்டன் வந்தமான இருக்கணும் என்னது நம்ம நாக்க முக்க குடியரசம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் அண்ணனை காணோம் இப்படியும் வந்துடுவார் கிடத்திற்குற நேரம் ஆச்சுல்ல அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார் சங்கத்தில் இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம் தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது இருக்கு முதல் ஒரு வண்டி வாங்கணும் எங்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்கமே ம் குடியை பாட்டினாதான் வண்டி வாங்க முடியும் போல இருக்கு ஆனால் குடியநிப்பாட்டிட்டா எதுக்கு வண்டி சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே ஒரு வழியா பொடி நடைய சங்கத்துக்கு வந்தாச்சு அதோ அண்ணா வந்துட்டாரு வாங்கினேன் என்னடா நடக்குது உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்ன நீங்க கடைக்கு கிளம்ப வேண்டாமா தான் ஏன்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையா எதிர்பார்க்குறீங்க நேத்து ஏன் கடைப்பக்கம் ஒருத்தனை கூட காணோம் கையில சுத்தமா பணம் இல்லைன்னு இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்போமே டேய் நேத்து நீங்க வர சொல்லலைனாலும் நேத்துக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா எனது எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருங்களா நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன அடிச்சா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும் இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது கொள்கையெல்லாம் எனக்கு எப்படி நீங்கள் மட்டும் தனியா போனீங்க ஆஹா நம்ம சூழ்நிலை தெரியாமல் வசமாக மடக்குறானையா டேய் ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாதுரா புரியுதா திடீர்னு நினைத்து சரக்கு தோணுச்சு எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன் எவ்வளோண்ணே அடிச்சிங்க ஆஹா கெட்டானேயா ஒரு கேள்வி இதுக்கு இப்போ நாம் என்ன பதில் சொல்கிறது கடைக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு சரக்கு அடிக்கலன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும் டேய் அதிகமெல்லாம் அடிக்கலடா ஒரே ஒரு கட்டிங் தான் அப்போது சைடிஸு ஆஹா சைடீஸை ஞாபகப்படுத்துகிறானேயா ஒரே ஒரு ஆம்லெட்டில் கதையை முடிச்சுட்டு வந்துட்டேன் எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க சங்கத்தோட விதிகளை மீறி நீங்க தனியாக கட்டிங் அடிச்சது தப்பு தானே ஏன்னா அடிச்சிங்க தெரிஞ்ச எல்லாம் பேசக்கூடாது எப்படியோ நேத்து கட்டிங் அடிச்சிட்டீங்க கூட நாங்கள் இருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கோம் என்னதான் இருந்தாலும் சங்கத்தோட விதிகளை மீறி நீங்க தனியாக கட்டிங் அடிச்சது தப்பு தானே ஏன அடிச்சிங்க தெரிஞ்ச எல்லாம் பேசக்கூடாது நேத்து நான் கட்டிங் அடித்த மேட்ரு எனக்கு மட்டும்தான் தெரியும்

அங்க இங்கன்னு திரள் நிதி வசூல் பண்ணியா குடிக்கிறோம் இல்ல ஊசிக்கு அலையிறமா உழைச்சு தானடா குடிக்கிறோம் நாம உழைச்சு தானே குடிக்கிறோம் அப்புறம் என்ன யாருமே நம்ம மதிக்க மாட்டேங்கிறாங்க என்னது மதிக்க மாட்டேங்கிறாங்களா டீ அவங்க எங்கடா நம்மள மதிக்காம இருக்காங்க நாம தான் அவங்க சொல்றத மதிக்காம குடிச்சுக்கிட்டு இருக்கோம் புரியுதா எதையுமே டெக்னிக்கலா யோசிக்கணும் டெக்னிக்கலா தானே நீங்க தலைவரா இருக்கீங்க அது நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கோம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு இருக்கா அதனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் புரியுதா நம்ம ஊருக்குள்ள குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம தான் போய் முன்னாடி நிக்கணும் புரியுதா எல்லாம் யாருடா எல்லாருமே நம்ம சகோதரர்கள் புரியுதா அண்ணே இன்னைக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குனே சங்கம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கூட ஆகல அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் அப்பனா நம்மளை எவ்வளோ நம்புறாங்க இப்ப தெரியுதா ஏன் சங்கம் ஆரம்பிச்சோன்னு முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா ஒருத்தன் சரக்கடிச்சிட்டு இருக்கல இன்னொருத்தன் போய் ஊருகாய தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான் அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான் தொட்டு நாக்குல வச்சுட்டான் ஆஹா இது நம்ம மேட்டராச்சே எது இவனுங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனும் அது கம்ப்ளைண்டா வந்திருக்குது ஐயா அங்க நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான ஐயா சைடிஸ் வாங்க வக்கு எதுக்கு கடைக்கு போகணும் கடையில மற்றவங்க கிட்ட சரக்கு கேட்டா அது கெத்து டைடிஸ் கேட்டா அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் நம்மள ஊத்துறாங்க இல்லையா டேய் அந்த தொட்டு தொட்டு கொஞ்சம் மரியாதையா அவனுக்கு என்னென்ன மரியாதை இருக்கு கேட்டான் அவன் வச்சான் வானம் கெட்டவன் ஒரு கூட வாங்க எதுக்கு போறான் ரொம்ப ஓவரா போற அவன் சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது அந்த తోట్టు నాకుల వెచ్చదే నాం